வணக்கம். நாம் இன்றைக்கி சுவையான குர்மா ரெசிபி ப்ரெஷர் குக்கர் இல்லாமல் செய்ய போகிறோம். இடியாப்பம், சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே பிரமாதமாக இருக்கும். இது ஒரு கூடுதல் சுவையோடு செய்ய போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு காஞ்ச பட்டாணி நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை ப்ரெஷர் குக்கரில் சேர்த்து அவிச்சு எடுத்துடுறேன். இப்போ ஒரு ரெண்டு தக்காளி, குர்மாவுக்கு தக்காளி அதிகமாக சேர்க்கக்கூடாது, ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து அரைச்சி எடுத்து வச்சிடுறேன். அதே மாதிரி அதே மிக்சி ஜாரில் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், நீங்கள் பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம் சேர்த்துக்கோங்க போதும். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டு சேர்த்துருங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, இதை சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சிடலாம் நம்ம. இப்போ வானொலியை சூடு பண்ணிடலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேருங்க. எண்ணெய் காஞ்சதும் பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, அதிகமான மசாலா சேர்க்க தேவையில்லை, சும்மா அது அதில் ஒன்று ஒன்று சேருங்க. மைல்டாக தான் இருக்கணும் இதில் ஃப்ளேவர். ஒரு பச்சை மிளகா ஒன்று இல்லைன்னா ரெண்டு கீரி சேர்த்துருங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருங்க. நீங்கள் விருப்பம் போல் காய்கறி சேர்க்கலாம். நான் இன்றைக்கி கேரட் ஒரு கப்பும் உருளைக்கிழங்கு ஒரு கப்பும் எடுத்திருக்கேன். குருமாவுக்கு எப்போவுமே காய்கறி சேர்க்கும் போது எல்லாமே ஒரே அளவில் நறுக்கிற இருக்கிறது ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி நறுக்கி எடுத்துக்கோங்க. இதை ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அந்த எண்ணெயிலே நல்லா வதங்க விட்டுருங்க. எல்லா காயிலுமே நல்லா எண்ணெய் வதங்கட்டும். இப்போ இது கூடவே நாம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டா அந்த காயில் இருந்த உப்பு இப்போவே ஏற ஆரம்பிக்கும். இதை கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காய பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். ஏன்னா நம்ம வெங்காயம் தக்காளி எதுவுமே வதக்கிட்டு அரைக்கல, அதனால் இஞ்சி பூண்டெல்லாம் பச்சையாக இருக்குது. அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ஒரு நிமிஷம் வதக்குனிங்கன்னா போதும். இப்போ நம்ம தக்காளியை சேர்த்துடலாம். இந்த தக்காளி சாறையும் சேர்த்துட்டு நல்லா அந்த தக்காளி சாறு நல்லா கலக்கிற வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, வெறும் மிளகாய்த்தூள், அதாவது வரமிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது வீட்டில் அரைச்சதுன்றதுனால காரம் குறைவாக இருக்கும். நீங்கள் கடைத்தூளாக இருந்தால் ஒரு ஸ்பூன் சேருங்க போதும். நான் மல்லித்தூளெல்லாம் எதுவும் சேர்க்கல. சோம்பு சீரக பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இதை நல்லா கிளறி விட்டுருங்க. தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்த்துடலாம். இந்த காயெல்லாம் நல்லா வேகிற அளவுக்கு தண்ணீர் சேர்த்துடணும். நான் வந்து ஒரு ஒரு கப்பு போல் தண்ணீர் சேர்த்துட்டேன். ஏன்னா நான் பட்டாணி அவிச்சது தண்ணியோடவே எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் நான் இப்போ சேர்த்துட்றேன். பட்டாணி ஏற்கனவே அவிஞ்சிருச்சுன்றதுனால இதில் அப்படியே நம்ம சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், இப்போ தண்ணீர் பதம் வந்து நமக்கு போதுமானதாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து கலந்து விட்டு நாம் உப்பு செக் பண்ணிக்கணும். ஏன்னா பட்டாணிலையுமே உப்பு போட்டு அவிச்சிருக்கிறோம், காயிலையும் உப்பு போட்டிருக்கிறோம். பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை மூடி வச்சு மிதமான தீயில் வேக விடுங்க. காய் வந்து ஒரு அஞ்சாறு நிமிஷத்துலேயே வெந்துடும். ஏன்னா நம்ம பொடிசாக நறுக்கி எடுத்துருக்குறோம். இப்போ இந்த அளவுக்கு மசாலாவிலே வேகும் போது இந்த குருமா ஒரு தனி சுவையாக இருக்கும். நம்ம ப்ரெஷர் குக்கரில் செய்கிற குருமாவை விட தனியாக வானொலியில் செய்யும் போது கண்டிப்பாக இதை செய்தவங்க எல்லாருக்குமே அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். மேலும் நிறைய பேர் ஒரு விசிலில் குருமா செய்கிறோன்ற பேரில் தேங்காயை அரைச்சி சேர்த்து ப்ரெஷர் குக் பண்ணுறாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. அது ஹை கொலஸ்ட்ராலை க்ரியேட் பண்ணிவிடும், ஹை கேலரி ஃபுட்டாக மாறிடும். இப்போ காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. நான் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் பேஸ்ட்டு, அரைச்சி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துட்றேன் நான். இந்த திக்னஸ் வந்துட்டு உங்களுக்கு பத்தலைன்னு நினச்சிங்கன்னா ஒரு ஸ்பூன் கடலை மாவு கரைச்சி சேர்க்கலாம். இல்லைன்னா தேங்காய் அரைக்கும் போது ஒரு ஸ்பூன் உடச்ச கடலை சேர்த்து அரைச்சிங்கனாலும் நல்லா இருக்கும். அது வந்து ரொம்ப கட்டியாயிடும் அப்படின்லாம் நீங்கள் நினைக்க தேவையில்லை. இவ்வளோ குருமாக்கு ஒரு ஸ்பூன் உடச்சக்கடலை போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் மிதமான தீயில் கொதிக்க விட்டால் போதும். தேங்காய் சேர்த்து நான் ஃபைனலாக சோம்பு மிளகு வறுத்து அரைச்ச பொடி சிக்கனுக்கு கடைசியாக சேர்ப்பேன் நான். அதில் ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். இது வந்து இந்த குருமாக்கே ஒரு அல்டிமேட் ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் கடைசியாக கொத்தமல்லி இல்லை புதினா தூவி இறக்கிடலாம். இடியாப்பம், சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே அல்டிமேட்டாக இருக்கும் இந்த குருமா. செய்து பாருங்கள். உங்களுக்கும் பிடிச்சிருந்தால் KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.